இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி இதுதான் மருந்து. ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரின்னு நம்மளுடைய முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. பொதுமக்களுக்கு சொன்னால் புரியாதுன்னு ஒரு பாட்டாகவே எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அந்த பாட்டு என்ன அப்படின்றத தெளிவாக கேளுங்க. மூளைக்கு வல்லாரை முடிவளர நீலி நெல்லி ஈலைக்கு முசுமுசுக்கை எலும்பிற்கு இளம்பிரட்டை பல்லுக்கு வேளாளன் பசிக்கு சீரகமிஞ்சி கல்லீரலுக்கு கரிசாலை காமாலைக்கு கீழாநெல்லி கண்ணுக்கு நந்தியாவட்டை காதுக்கு சுக்குமருள் தொண்டைக்கு அக்கரகாரம் தோலுக்கு அருகுவேம்பு நரம்பிற்கு அமுக்குரான் நாசிக்கு நொச்சி தும்பை உரத்திற்கு முருங்கைப்பூ ஊதலுக்கு நீர்முள்ளி முகத்திற்கு சந்திரனை மூட்டுக்கு முடக்கறுத்தான் அகத்திற்கு அருதம்பட்டை அம்மைக்கு வேம்பு மஞ்சள் உடலுக்கு எள்ளெண்ணெய் உணர்ச்சிக்கு நிலப்பனை குடலுக்கு ஆமணக்கு கொழுப்பெதிர்க்க வெண்பூண்டே கருப்பைக்கு அசோகப்பட்டை கலப்பிற்கு நீந்திலம்பு குருதிக்கு அத்திப்பழம் குரலுக்கு தேன்மிளகே விந்திற்கு ஓரிதழ் தாமரை வெள்ளைக்கு கற்றாரை சிந்தைக்கு தாமரைப்பூ சிறுநீர் கல்லுக்கு சிறு கண் பீலை கக்குவானுக்கு வசம்புத்தூள் காய்ச்சலுக்கு நிலவேம்பு விக்கலுக்கு மயிலிறகு வாய்ப்புண்ணிற்கு மணத்தக்காளி நீர்க்கோவைக்கு சுக்குமிளகு நீர் நீரிழிவிற்கு ஆவாரை குடிநீர் வேர்க்குருவிற்கு பனை நொங்கு வெட்டைக்கு சிறு செருப்படையே தீப்புண்ணா குங்கிலிய வெண்ணெய் சீழ்காதிற்கு நிலவேம்பு நாப்புண்ணிற்கு திரிபலா வேலன் நஞ்செதிர்க்க அவரி எட்டி குருதி கழிச்சலுக்கு தொந்தி தேற்றான் குருதி கக்கலுக்கு இம்புரல் வேர் பெரும்பாட்டிற்கு அத்திநாவல் பெருவயிற்றுக்கு மூக்கிரட்டை கக்கலுக்கு எலுமிச்சை ஏலம் கழிச்சலுக்கு தயிர் சுண்டை அக்கிக்கு வெண்பூசனை ஆமைக்கு பூனைக்காளி வெண்படைக்கு பூவரசு கார்போகி விதை நோயா கழற்சி விதை புண்படைக்கு புங்கன் சீமையத்தி குடற்புண்ணிற்கு வாய்விலங்கா மணக்கு கால்வெடிப்பா மருதாணி கிளிஞ்சல் கரும்படை வெட்பாலை சிரட்டை கால் சொறிக்கு வெங்கார பனிநீர் காணாக்கடிக்கு குப்பைமேனி உப்பே உடல் பெருக்க உளுந்து எள்ளு உளம் மயக்க கஞ்சா கல்லு உடல் இளைக்க தேன் கொள்ளு உடல் மறக்க இலங்க நெய்யே. அருந்தமிழர் வாழ்வியலில் அன்றாடம் சிறுபிணிக்கு அருமருந்தாய் வழங்கியதை அறிந்தவரை உணர்ந்தேனே. இந்த பாட்டை கடைசி வரைக்கும் கேட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த பாட்டில் கொரோனா வைரஸை பற்றி எதுவுமே சொல்லி அப்படிங்க நினச்சிங்கன்னா இந்த பாட்டை நீங்கள் ஒழுங்காக கேட்கலன்னு தான் அர்த்தம். ஸோ மறுபடியும் ஒழுங்காக கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் கிடைக்கும். ஸோ நன்றி, வணக்கம்.